இப்போ நான் என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னாக்கா, இப்போ வந்து bisibaelaabaath தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்டியானது, ஒன் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அதை வந்து இப்போ எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அது கூட அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அதை ஊற வச்சுட்டு அடுத்தது நம்ம மசாலாவுக்கு ஜாமான் வறுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம மசாலாவுக்கு என்னென்ன எடுத்துக்கிறேன்னு பாருங்கள். காஷ்மீரி மிளகாய், தேங்காய் பூ, சாதா மிளகாய், சீரகம், மல்லி, பட்டை, கிராம்பு, பட்டை கிராம்பு, அப்புறமா வந்து பட் பிரிஞ்சி இலை எல்லாமே எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு உளுந்து வறுத்துக்கிறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா வறுக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது கடலைப்பருப்பு எடுத்து வறுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு நாலு மிளகாய் போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன், சாதா மிளகாய். அடுத்தது பட்டை, பிரிஞ்சி இலை, அடுத்தது வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது நல்லா வறுக்கும்போது சீரகம் கிராம்பும் போட்டுட்டேன். இப்போ அடுத்தது காஷ்மீரி மிளகாய் கடைசியாக தான் போடுறேன். ரெண்டு ரெண்டு கலருக்காக போட்டுக்கிறேன். போட்டுட்டு லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மல்லியும் போட்டு அதோட வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது நான் தேங்காய் வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா செவக்க வறுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் வறுத்த ஜாமானோட அடுத்தது வந்து கொஞ்சமாக ரெண்டு ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம் இருந்தால் போதும், அதை நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் க கசகசா எடுத்திருக்கேன், அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ நான் ஒன்றா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் பவுட்ரு பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். வறுத்ததுக்கு ஆற விட்டு நான் இப்போ வந்து கிர மிக்சியில் போட்டுட்டேன். அடுத்தது எல்லாத்தையும் பொடிச்சிட்டு கடைசியாக தான் நான் தேங்காயை போடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தேங்காய் போட்டோம்னா நல்லா அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பொடிச்சிட்டு அப்புறமா லாஸ்ட்டில் வந்து தேங்காயை போட்டு சுற்றுனோம்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். அடுத்தது இப்போ நான் வந்து வாணலியில் நெய் விட்டு தாளித்து வச்சுக்க போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு, ஒரு பட்டை மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சோண்டு கடுகு வெடித்தோடனே கொஞ்சம் முந்திரியும் கருவேப்பிலையும் போட்டு அதை பொரித்து எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ நான் காய் எல்லாம் நான் எடுத்துருக்கேன்னு பாருங்கள். நம்மக்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாம் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் இருந்தாலும் எடுத்துக்கலாம், என்கிட்ட முருங்கைக்காய் இல்லை. இப்போ நான் வந்து அதை வந்து எண்ணெயை விட்டு வதக்கிட்டேன். வதக்கிட்டு அடுத்ததாக அதில் வந்து தக்காளியும் போட்டு வதக்கிட்டேன். அடுத்ததாக அதில் வந்து அந்த அரிசியை கொட்டிட்டு, இந்த அரிசிக்கு ஒன்றரை டம்ளரு பருப்பு சேர்த்து ரெண்டு டம்ளர், ரெண்டு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி வைக்கணும். ஆறு டம்ளர் தண்ணி வச்சு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் வந்து வெயிட் போட்டு நல்லா ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டேன்.
மூணு விசில் வச்சு எடுத்தோடனே இப்போ பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா குழஞ்சி வந்திருக்கு. நம்ம லைட்டாக இப்படி கையால் இப்படி மசிச்சு விட்டோம்னாலே, கரண்டியால் மசித்தாலே இப்படி குழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். அந்த கரைச்சி வச்ச புளியையும் அது சாதத்தை கடைஞ்சிட்டு அதில் அப்படியே ஊற்றிடுறேன். கடைஞ்சோம்னா தான் கொ குழவா இருக்கும் சாதம், இல்லைன்னா விரைச்சிட்ருக்கும். அதனால் குழவா இருக்கிறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு புளியை நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி அதில் ஊற்றிட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கிறேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது நான் தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆறு டம்ளர் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த மிக்சியில் பொடிச்சு வச்ச பவுடரை போடுறேன். அது பத்தாததுக்கு திரும்ப நிறையா நான் எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போடுறேன் பாருங்கள். நம்ம எடுத்த அளவு அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் அது எல்லாத்தையும் கலந்துட்டு பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். பெருங்காயம் கொத்தமல்லி போட்டுட்டேன். பச்சை கொத்தமல்லி இதை விட்டு நம்ம பொ பொரித்து வச்சுருக்க அந்த கடுகையும் அதில் போட்டுட்டாக்கா
இப்போ எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு பார்த்தோம்னாக்கா ரொம்ப டேஸ்டியான
போட்டோன்னா இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான bisibaelaabaath ரெடி ஆகிடுச்சு. இது ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒன் பாட் ரெசிப்பியாக இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியானதும் கூட, ஈஸியாக செஞ்சிடலாம். சாம்பாரும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பருப்பும் சேர்ந்துருக்கும், நெய் முந்திரி எல்லாமே போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாப்பாடு கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸி காலை நேரத்தில். இப்போ இதை சிப்ஸ் கூடயோ வத்த கூடயோ வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையான டிஷ் இது. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.